வீட்டில் கண்ணாடியை எந்த திசையில் வைக்க வேண்டும் தெரியுமா? வாஸ்து சாஸ்திரம் அப்படிங்கிறது இந்திய கட்டிடக்கலை அமைப்பில் ரொம்ப பயன்படுத்தும் ஒரு பழங்கால வாழ்வியல் முறைங்க. வாழும் இடங்களில் சமநிலை மற்றும் நல்லிணக்கத்தின் முக்கியத்துவத்தை இது வலியுறுத்துது. இந்த சமநிலையை மேம்படுத்துவதில் குறிப்பிடத்தக்க பங்கு வகிக்கக்கூடியது, பிரதிபலிக்கக்கூடியதாக இந்த கண்ணாடி. நம்ம வாஸ்து கொள்கையின்படி எந்த திசையில் கண்ணாடியை வைக்கணும் அப்படிங்கிறத, அந்த திசையில் வைக்கிறதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க, நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. வாஸ்து சாஸ்திரத்தின்படி கண்ணாடிகள் பிரதிபலிப்பு மேற்பரப்புகளை விட அதிகமாக ஒரு அறையில் உள்ள ஆற்றல்களை நேர்மறையாக மாற்றும் சக்தி கண்ணாடிக்கு உண்டுங்க. உங்கள் வாழ்க்கையில் வேலை செய்யும் இடங்களில் கண்ணாடிகளை வைக்கிறது கிடைக்கும் நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். அதாவது கண்ணாடி இயற்கை ஒளியை பெருக்கும். சூரிய ஒளி இல்லைன்னா செயற்கை ஒளியை பிரதிபலிப்பதாக அதை பயன்படுத்தக்கூடிய ஒரு பாலமாக அமையுது அப்படின்னு சொல்லலாம். அறையை பிரகாசிக்கக்கூடிய நேர்மறையான சூழலை உருவாக்கலாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிறிய அளவில் கண்ணாடிகள் ஒரு பெரிய இடத்தின் மாயையை உருவாக்குங்க. எதிரெதிர் சுவர்களில் அவற்றை வைக்கிறது மூலமாக அறையை பெரிதாக உணர வைக்க முடியுங்க. இது வாஸ்துவின் விசாலமான முக்கியத்துவத்தையும் ஒத்து போகுதுங்க. அதே மாதிரி வாஸ்துவில் வடக்கு திசையில் ஒரு கண்ணாடியை வைக்கிறது செல்வத்தையும் நிதி வாய்ப்புகளையும் ஈர்க்கும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. வடக்கு திசை செல்வத்தின் கடவுளாக குபேரனோட தொடர்புடையதுங்க. கண்ணாடிகள் வாஸ்து குறைபாடுகளை சரி செய்யவும் உதவுங்க. ஒரு அறையில் கட்டிடக்கலை குறைபாடுகள் இல்லைன்னா எதிர்மறை ஆற்றல் இருந்தால் அதன் மூலமாகவோ அதன் ரீதியாக வைக்கப்படும் கண்ணாடிகள் இந்த எதிர்மறை தாக்கத்தை திசை திருப்பலாம், இல்லைன்னா கரைக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வீடு அலுவலகங்களில் கண்ணாடியை வைக்கிறதுக்கான வாஸ்து குறிப்புகளையும் தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் வீடு அலுவலகத்தில் வெவ்வேறு பகுதியில் கண்ணாடி வைப்பதற்கான குறிப்பிட்ட வாஸ்து குறிப்புகள் பற்றி தெரிஞ்சுக்கலாம். படுக்கை அறையில் கண்ணாடிக்கான வாஸ்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படுக்கை அறையில் கண்ணாடிகள் வைப்பதை தவிர்த்துடுங்க. ஏன்னா அது தூக்கத்தையும் நல்லிணக்கத்தையும் சீர்குலைக்கும். உங்ககிட்ட ஒன்று இருந்தால் அதை படுக்கை அறையில் வைக்கவில்லை என்பதை உறுதிப்படுத்திக்கோங்க. இடையூறுகள் அமைதியற்ற தூக்க அனுபவங்களை தடுக்க இரவில் அதை மூடி வைங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் படுக்கை அறையில் நுழைவாயில் ஒரு கண்ணாடி வைங்க. எதிர்மறை ஆற்றலில் இருந்து பாதுகாக்கலாம்.
கண்ணாடிக்குன்னு வாஸ்து முறைகள் இருக்குது. வரவேற்பு அறையில் வடக்கு இல்லைன்னா கிழக்கு சுவரில் கண்ணாடி வைக்கிறது மங்களகரமானதாக கருதப்படுதுங்க. இது நேர்மறை ஆற்றலின் ஓட்டத்தை அதிகரிக்குது, விசாலமான உணர்வை உருவாக்குது. இருந்தாலும் கண்ணாடி நேரடியாக பிரதான நுழைவாயில எதிர்கொள்ளாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா இது நேர்மறை ஆற்றலை திசை திருப்பலாம். ஏன்னா இந்த திசைகள் கண்ணாடியை வைக்க மங்களகரமானதாக கருதப்படுது. வடக்கு திசை குபேர திசை. இந்த திசையில் கண்ணாடியை வைக்கும்போது அது நேர்மறை ஆற்றலால் பணத்தை ஈர்க்கும். அதோடு வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பும் நிலைக்கும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. உங்கள் அலுவலக இடத்துல வடக்கு இல்லைன்னா கிழக்கு சுவரில் கண்ணாடியை வைக்கிறது நேர்மறை ஆற்றலையும் வாய்ப்பையும் ஈர்க்குங்க. உங்கள் மேஜைக்கு முன்னால் நேரடியாக கண்ணாடியை வைக்கிறத தவிர்த்திடுங்க. அது கவன சிதறலை வழிவகுக்குங்க. மங்கலான கண்ணாடியில் முகத்தை பார்க்காதீங்க. முகம் பார்க்கும் கண்ணாடியானது எப்போதும் தெளிவாக இருக்கணும். உங்கள் வீட்டில் வாஷ் பேசன் பக்கத்தில் உள்ள கண்ணாடியில் நீர்க்கரைகள் படிச்சு இருந்துச்சுன்னா அதை அப்பப்போ மறக்காமல் சுத்தம் செய்யணுங்க. ஏன்னா அழுக்கு படிந்த கண்ணாடி எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கிறதோடு அந்த ஆற்றல் கண்ணாடி பார்ப்போரின் மீதும் பாயுமாங்க. வாஸ்து சாஸ்திரத்தின்படி உடைந்த கண்ணாடிகள் வீட்டில் இருக்கவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் உடைந்த கண்ணாடியில் முகத்தை எப்போதுமே பார்க்கக்கூடாது. ஒருவேளை உடைந்த கண்ணாடியை வீட்டில் பயன்படுத்தினா அந்த வீட்டில் எதிர்மறை ஆற்றல் நிரம்பி அந்த வீட்டில் உள்ளோர் எதிலையுமே எந்த முன்னேற்றத்தையும் காண முடியாமல் தடையை சந்திக்க நேரிடுங்க. அதே மாதிரி வடக்கு இல்லைன்னா கிழக்கு சுவர்களில் வைக்கப்படும் கண்ணாடிகள் வாஸ்துப்படி மங்களகரமானதாக கருதப்படுதுங்க. இந்த திசைகள் நேர்மறை ஆற்றல் மிகுதியோட தொடர்புடையது. இந்த பகுதியில் உள்ள கண்ணாடிகள் இயற்கை ஒளியை அதிகரிக்கும், விசாலமான உணர்வை உருவாக்கவும் உதவுங்க. பொதுவாக தெற்கு இல்லைன்னா மேற்கு சுவர்களில் கண்ணாடிகளை வைக்கிறது தவிர்க்க அறிவுறுத்தப்படுதுங்க. இந்த திசைகள் எதிர்மறை ஆற்றலோட தொடர்புடையதாக நம்பப்படுது. இந்த பகுதியில் உள்ள கண்ணாடிகள் எதிர்மறை ஆற்றலை அதிகரிக்கலாம், இல்லைன்னா வீட்டில் ஒற்றுமையை குலைக்கலாம். படுக்கை அறையில் படுக்கையை எதிர்கொள்ளும் கண்ணாடிகளை வைக்கிறத தவிர்க்கிறது நல்லது. இது விண்வெளியில் அமைதியான ஆற்றலை சீர்குலைப்பதாக நம்பப்படுதுங்க. தொந்தரவு, தூக்கம், உடல் நல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். உங்ககிட்ட பிரதிபலிப்பு அலமாரி இல்லைன்னா ட்ரெஸ்ஸர் இருந்துச்சுன்னா, ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கு இல்லைங்களா, இருந்துச்சுன்னா அது படுக்கை அறையை நேரடியாக பிரதிபலிக்காத வகையில் அமைஞ்சிருப்பதை உறுதி பண்ணிக்குவோங்க. சாப்பாட்டு அறையில் உள்ள கண்ணாடிகள் மேசையில் உள்ள உணவை அடையாளமாக இரட்டிப்பாக்குவதாக நம்பப்படுது. இது மிகுதியையும் செழிப்பையும் குறிக்குது. சாப்பாட்டு மேசைக்கு எதிரே உள்ள சுவரில் ஒரு கண்ணாடியை வைக்கிறது மிகுதியான உணர்வை உருவாக்கும். சாப்பாட்டு அனுபவத்தை மேம்படுத்தவும் உதவுங்க. அதே மாதிரி வரவேற்பறையில் உள்ள கண்ணாடிகள் இயற்கை ஒளியை பிரதிபலிப்பதன் மூலமாக விசாலமான உணர்வை உருவாக்கும். இடத்தை பிரகாசமாக்கவும் உதவும். இருந்தாலும் பிரதான நுழைவாயில் நேர் எதிரே இல்லைன்னா பிரதான கதவை எதிர்கொள்ளும் கண்ணாடியை வைப்பதை தவிர்ப்பது அவசியம். ஏன்னா இது நேர்மறை ஆற்றலை வீட்டிற்குள்ளே நுழைவதை தடுக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அதே மாதிரி குளியல் அறையில் கிழக்கு இல்லைன்னா வடக்கு சுவர்களில் கண்ணாடிகள் சிறப்பாக வைக்கப்பட வேணும். தெற்கு இல்லைன்னா மேற்கு சுவர்களில் கண்ணாடிகளை வைப்பதை தவிர்த்துடுங்க. ஏன்னா இந்த திசையில் வாசுவின் சாதகமற்றதாக கருதப்படுது. கூடுதலாக கண்ணாடியில் விரிசல் இல்லைன்னா சேதம் ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா இது எதிர்மறை ஆற்றலை விண்வெளியில் கொண்டு வரும் அப்படின்னு நம்பப்படுது. வாஸ்து கொள்கையின்படி கண்ணாடிகளை வைப்பதற்கான சில பொதுவான வழிகாட்டுதல் தான் இது. இருந்தாலும் உங்கள் வீட்டில் கண்ணாடியை ஏற்பாடு செய்யும்போது உங்கள் சொந்த தீர்ப்பை பயன்படுத்துவது, நடைமுறை அழகுல ஆகியவற்றை கருத்தில் கொள்வது அவசியம். கண்ணாடியை வைப்பது குறித்து உங்களுக்கு குறிப்பிட்ட கவலைகள் என்ன கேள்விகள் இருந்தால் வாஸ்து நிபுணரோட கலந்தாலோசித்து உங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி தளவமைப்பு, உங்கள் தனிப்பட்ட தேவைகள் அடிப்படையில் தனிப்பயனாக்கப்பட்ட ஆலோசனைகளை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.